ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
மேஷம் ராசி நட்சத்திர பலன் மார்ச் இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மேஷ ராசிக்கு சொந்தமான அஸ்வினி, பரணி, கிருத்திகை ஆகிய நட்சத்திரங்களுக்கான பலன்களை இங்கு காணலாம். அஸ்வினி, அலைச்சல்கள் ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாளில் சில உழைப்பும் பதற்றமும் காணப்படும். முக்கியமான பணிகளை மேற்கொள்வதில் சிறிது தாமதம் அல்லது தடங்கல் ஏற்படலாம். குடும்பத்தினர் மற்றும் பணியிடத்தில் உள்ளவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடும். நீங்கள் எதையும் மிகுந்த கவனத்துடன் அணுக வேண்டும். பணியில் எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதமாகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் புதிய முடிவுகளை எடுக்க முனைந்தால் அவற்றை சிறிது நேரம் கழித்து செய்வது நல்லது. உழைப்புக்கு அதிக பலன் கிடைக்காமை குறை சொல்லக்கூடும். உடல் நலத்தில் சிறிது கவனிக்க வேண்டிய நிலை காணப்படும். மன அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் யோகா மற்றும் மெதுவான பயிற்சிகள் மூலம் மன அமைதியை தேடுங்கள். உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், இல்லையெனில் பணம் குறைய வாய்ப்புண்டு. வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வது இன்றைக்கு சிறப்பாக அமையாது. குடும்ப உறவுகளில் இருந்தும் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படலாம். ஆனால் பொறுமையுடன் செயல்பட்டால் எதையும் சமாளிக்க முடியும். பரிகாரம்: ஆண்டாளுக்கு அர்ச்சனை செய்து வேண்டல். குளிர்ந்த உணவுகளை தவிர்த்து உடல் நலத்தை பேணுதல். பரணி, பொறுமை காக்கவும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சற்றே சவாலாகவே இருக்கும். ஆத்திரம் அல்லது அதிருப்தி ஏற்படும் சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். விரைவாக முடிவு எடுக்காமல் பொறுமையுடன் அணுகுவது நல்லது. பணியிடம், குடும்பம், நண்பர்கள் என பல இடங்களிலும் உங்களை சோதிக்கும் சூழ்நிலைகள் உருவாகலாம். பணியாளர்கள் தங்கள் மேலதிகாரிகளின் கருத்துக்களை கவனமாக கேட்க வேண்டும். அசட்டையான முடிவுகள் இழப்பை ஏற்படுத்தக்கூடும். தொழில் முனைவோர் புதிய ஒப்பந்தங்கள் செய்வதை தவிர்க்கவும். எதிர்பார்த்தபடி ஒரு வேலை முடியாமல் போனால் அதனால் உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக செயல்படுங்கள். உங்கள் உறவினர்கள் அல்லது நண்பர்கள் உங்களிடம் உதவி கோரலாம். அவர்களுக்கு உதவுவதற்காக உங்களுடைய சில முக்கியமான வேலைகளை தள்ளி வைக்க வேண்டி வரலாம். இதனால் உள்ளக சங்கடம் உருவாகலாம். மனதின் அமைதியை குலைக்கும் எந்த செயல்களிலும் ஈடுபடாமல் யோசித்துப் பேசுங்கள். உடல் நலத்தில் சிறிய கவனம் தேவை. அதிக வேலைப்பளுவால் உங்கள் உடல் சோர்வடையலாம். உணவினை தவறவிடாமல் உட்கொள்ளுங்கள். எதையும் ஆத்திரத்துடனோ சினத்துடனோ எதிர்கொள்ளாமல் அமைதியாக அணுகுவது நன்மை தரும். பரிகாரம்: தோஷ நிவாரணத்திற்காக துர்கை அம்மனை வழிபடுங்கள். நல்ல பண்புகளுடன் செயல்பட்டு அமைதியாக இருங்கள்.
கிருத்திகை அனுசரித்துச் செல்லவும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்றே கடினமான நாளாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விடயங்கள் எளிதில் நடக்காது. சில முடிவுகளை மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். மற்றவர்களுடன் இணைந்து செல்லும் திறனே உங்களுக்கு பலனை தரும். உங்கள் சொந்த மனநிலை மிகவும் முக்கியமானது. எதிர்பார்த்தவற்றில் மாற்றங்கள் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுவது சிறந்தது. கோபத்துடன் பதிலளிப்பதை தவிருங்கள். முக்கியமான ஆவணங்களை கவனமாக பரிசீலிக்காமல் ஒப்புதல் கொடுக்காதீர்கள். பணப்பிரச்சனைகள் கட்டுக்குள் வைத்துக் கொள்ள வேண்டும். உடல் நலம் நல்ல நிலையிலேயே இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். யாருடனும் கருத்து மோதல்களை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தினர் அல்லது நண்பர்கள் உங்கள் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் இருப்பது போல் தோன்றலாம். ஆனால் உங்கள் அனுசரணை மற்றும் பொறுமை மூலம் நிலைமை சரியாகும். பணியிடத்தில் மிகுந்த கவனத்துடன் செயல்படவும். எந்தவொரு புதிய பணிக்காகவும் தற்போது ஒப்பந்தம் செய்யாமல் இருக்கலாம். பயணங்கள் தள்ளிப் போகக்கூடும். எல்லா விஷயத்திலும் தகுந்த அமைதியுடன் இருப்பது நல்லது. பரிகாரம்: சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யுங்கள். ஆதித்ய ஹிருதயத்தை பாராயணம் செய்யலாம்.